நாராயணமோஸ்துதே. கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
நிறுத்துங்க.
என்ன பாண்டியன், எதுக்கு நிறுத்த சொன்னீங்க? அந்த பொண்ணு யாரு?
இவன் தானம்மா?
ஆமா சார்.
இன்ஸ்பெக்டர், அவனை கைது பண்ணுங்க.
சார். Yes sir. ஏய் எந்திரி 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 வா.
மாலையை கழட்டுறா.
பாண்டியன், என்னப்பா இதெல்லாம்? இங்க என்னப்பா நடக்குது? நீ எதுவும் சொல்ல மாட்டேங்கிற. எனக்கு உடம்பெல்லாம் நடுங்குது, தலை கிறுகிறுன்னு சுத்துற மாதிரி இருக்கு. கல்யாணம் நல்லபடியா நடந்துட்டு இருக்குங்கிற சந்தோஷத்துல இருந்த நீ என்னடா அண்ணா திடீர்னு ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து மாப்பிள்ளைய கை காட்டி இவனாமான்னு கேக்குற, அவளும் ஆமான்னு தலையாட்டுறா. என்னப்பா இதெல்லாம்?
நீங்க நினைக்கிற மாதிரி இவன் நல்லவனும் இல்லை, கோடீஸ்வரனும் இல்லை. இவன் பெரிய ஃப்ராடு. இவன் ஒரு கல்யாண ராமன். இந்த நிக்கிறாள இந்த பொண்ணு, இவ இவனுக்கு நாலாவது பொண்டாட்டி.
இவன் பத்மினி கழுத்துல தாலி கட்டியிருந்தா பத்மினி இவனுக்கு 5வது பொண்டாட்டி ஆயிருக்கும். சின்ன வயசுலயே இவன் குடும்பம் குஜராத்தில் போய் செட்டில் ஆயிருக்கு. இவனுக்கு 10-12 வயசு இருக்கும் போதே இவனை பெத்தவங்க தவறிட்டாங்க. அப்ப இருந்து இவனுக்கு கெட்டவங்களுடைய சவகாசம் கிடைச்சிருக்கு. சின்ன சின்ன தப்புகளை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுல இவனோட தம்பி பாண்டுன்னு ஒருத்தர் இருந்தால அவனோட சவகாசம் இவனுக்கு கிடைச்சிருக்கு. எங்க அவன்? ஆளை காணோம் பாத்தீங்களா, எஸ்கேப் ஆயிட்டான். அந்த பாண்டு மூலமா இவங்க அம்மான்னு சொல்லிட்டு ஒருத்தி இருந்தாலே அந்த பொம்பளையோட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அந்த பொம்பளை குஜராத்ல பிராத்தல் தொழில் பண்ணிட்டு இருந்தவ. இந்த 3 பேரும் கூட்டணி அமைச்சு குஜராத்ல ஒரு கோடீஸ்வரன் வீட்டு பொண்ணை இதே மாதிரி ஏமாத்தி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சு நடவடிக்கை எடுக்க போற நேரத்துல அவங்க கிட்ட இருந்து 20 லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையடிச்சிட்டு எஸ்கேப் ஆயிருக்காங்க. இதே மாதிரி பாம்பேலையும் கல்கத்தாவிலையும் அடுத்தடுத்து கல்யாணம் பண்ணி அவங்களையும் ஏமாத்தி பல லட்சத்தை சுருட்டிக்கிட்டு ஹைதராபாத்ல செட்டில் ஆயிருக்கான். பாவம், இந்த பொண்ணோட குடும்பத்தையும் ஏமாத்தி இவளை கல்யாணம் பண்ணி இவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சு நடவடிக்கை எடுக்க போற நேரத்துல இவங்க கிட்ட இருந்து பல லட்சத்தை சுருட்டிக்கிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகி இங்க சென்னையில வந்து செட்டில் ஆயிருக்கான். இங்க சென்னையில பெரிய பெரிய பணக்காரங்களுடைய லிஸ்ட் எல்லாம் எடுத்திருக்கான். அந்த லிஸ்ட்ல தேவுடைய பேரும் இருந்திருக்கு. கல்யாணம் கட்டி கொடுக்குற வயசுல ஒரு பொண்ணு இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கும் வலை விரிச்சிருக்கான். நீங்களும் மற்ற 4 குடும்பம் மாதிரி இவன் சொன்ன பொய்ய உண்மைன்னு நம்பி ஏமாந்துருக்கீங்க. பத்மினியுடைய நல்ல நேரமா இல்ல உங்களுடைய நல்ல நேரமான்னு தெரியல, தாலி கட்டுறதுக்கு முன்னாடி இவன் மாட்டிக்கிட்டான்.
டேய், உனக்கு நாங்க என்னடா பாவம் பண்ணோம்? ஏன்டா பல பெண்களோட வாழ்க்கையை சீரழிக்கிற? குறுக்கு வழியில தான் சம்பாதிக்கணும்னா அதுக்கு 1000 வழிகள் இருக்கு. அதுல ஏதாவது ஒரு வழியை தேடி போயிருக்கலாம்ல. அதெல்லாம் விட்டுட்டு பொண்ணுங்களோட வாழ்க்கையை பாழாக்கணும்னு நினைக்கிறியே. நல்லவனாடா நீ எல்லாம்? நீ சந்தோஷமா வாழறதுக்காக நாங்க அணு அணுவா சாகணுமா? எல்லாம் உயிரோட விட்டு வச்சா இன்னும் பல குடும்பத்தை நீ அழிச்சிருவ. உன்னெல்லாம் உயிரோடவே விடக்கூடாதுடா. உன்னை நானே கொன்னு சாவுடா. உயிரோடவே விடக்கூடாது.
தேவ் விடுங்க, நான் பாத்துக்கிறேன் அவனை.
விட்டுங்க பாண்டியன், உன்னை விடவே மாட்டேன்.
நீங்க விடுங்க, விடுங்க தேவ், விடுங்க தேவ், தேவ் சொன்னா கேளுங்க, விடுங்க தேவ், விடுங்க.
டேய், உன்னெல்லாம் நான் இருக்கிறேன் பாரு, என்ன சொல்.
ஏன் இப்படி பண்றீங்க? இவனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா எங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு நான் தான் பதில் சொல்லணும்.
நான் சொல்றேன் பாண்டியன், கோர்ட் படியேறி நான் சொல்றேன். இவன மாதிரி ஆளுங்களெல்லாம் உயிரோட விட்டு வச்சா இன்னும் பல பெண்களோட வாழ்க்கையை நாசமாக்கிடுவான். இவனை நான் தான் கொன்னேன்னு சொல்லி நானே சரண்டர் ஆயிடுறேன்.
தேவ்,
அப்பதான் பல பெண்களோட வாழ்க்கை காப்பாத்தப்படும். இல்லனா இவன மாதிரி ஆட்களால இந்த நாட்டுல பல பெண்களோட வாழ்க்கை கெட்டு குட்டிச்சவராதான் போகும்.
இங்க பாருங்க தேவ், அதுக்கு தான் காவல்துறையும் சட்டமும் இருக்கு. ஏன் சட்டத்தை நீங்களே கையில் எடுத்துக்கிறீங்க?
உங்க காவல்துறையும் சட்டமும் சரியா செயல்பட்டிருந்தா இந்த மாதிரி கல்யாண் ராமன்கள்லாம் எப்படி சார் உருவாக முடியும்? இந்த மாதிரி எத்தனை கேஸ நம்ம பேப்பர்ல படிச்சிருக்கோம். இந்த மாதிரி ஆட்கள்ல ஒருத்தனையாவது என்கவுண்டர்ல போட்டு தள்ளிருந்தா இவன மாதிரி ஆட்கள்லாம் உருவாயிருப்பாங்களா?
தேவ், உங்களோட தப்பை மறைச்சி அடுத்தவங்க மேல பழிய போடாதீங்க. இவ்வளோ பேசுறீங்களே, இவனை பத்தி நல்லா விசாரிச்சு தானே உங்க வீட்டு பொண்ணை கொடுக்க சம்மதிக்கணும். அதை விட்டுட்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட் மேலேயும் சட்டத்து மேலேயுமா பழிய போடுவீங்க?
நாங்க விசாரிக்கலன்னு எப்படி சொல்றீங்க? பாக்குற எல்லாருமே இவனை பத்தி எப்படி உயர்வா சொன்னாங்க தெரியுமா?
பார்க்குற எல்லாருமே சொன்னாங்க சரி, இவன் குஜராத்னு சொன்னான்ல, அங்க போய் இவனை பத்தி விசாரிச்சிருக்கலாம்ல, அதை செஞ்சீங்களா?
விசாரிக்கலன்னு யார் சொன்னா? வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வந்தப்போ அவனோட விசிட்டிங் கார்டை கொடுத்து என்னை பத்தி குஜராத்ல கூட போய் விசாரிச்சுக்கங்கன்னு சொன்னான். நானும் அவர் சொன்ன மாதிரி 2-3 பேரை விசாரிச்சேன். அங்க இருக்கிறவங்க எல்லாருமே இவனை பத்தி ரொம்ப பெருமையா சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்க இந்த கல்யாணத்தையே பிக்ஸ் பண்ணோம்.
இங்க தான் உங்களையும் மீறி ஒரு தப்பு நடந்திருக்கு. நீங்க போய் விசாரிச்ச சாய் பிரகாஷுக்கும் இவனுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. சாய் பிரகாஷ் உண்மையிலேயே ரொம்ப நல்லவர். தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா தமிழ்நாட்டு பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு முடிவெடுத்து Chennai யில் அவருடைய தாய்மாமா வீட்டில் தங்கி பொண்ணு பார்த்துட்டு இருக்காரு. இந்த விஷயத்த எப்படியோ தெரிஞ்சுக்கிட்ட இந்த அயோக்கிய ராஸ்கல் அங்க இருக்கிற ஆட்களை கையில போட்டுக்கிட்டு அவங்க விசிட்டிங் கார்டு வாங்கி உங்க மாதிரி ஆட்கள் கிட்ட சாய் பிரகாஷ் தான் தாங்கிற மாதிரி காட்டியிருக்கான். இவ்வளோ தெரிஞ்ச நீங்க இவன் போட்டோவை காட்டியிருந்தா அப்பயே உண்மை தெரிஞ்சிருக்கும். இது ஒரு சைக்காலஜி தான். நான் நல்லவன், வேணும்னா என்னை பத்தி விசாரிங்கன்னு சொல்லும்போது நம்மளே அறியாம இவன் நல்லவனா தான் இருப்பான்னு நம்புவோம். ஒருவேளை அங்க போய் விசாரிச்சா கூட உண்மையிலே அங்க ஒரு சாய் பிரகாஷ் இருக்கார்ல, அங்க இருக்கிறவங்க உண்மைன்னு தானே சொல்லுவாங்க. அப்படிங்கிற தைரியத்துல தான் இவனை மாதிரி ஆட்கள் காய நகர்த்துறாங்க.
பாண்டியன், தப்பு எங்க மேலதான் இருக்கு. அவன் சொன்ன பொய்ய உண்மை நம்பினது எங்களோட மொத தப்பு. இப்ப அதை பத்தி பேசி எந்த பிரயோஜனமும் இல்ல. நீங்க சட்டப்படி என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க.
இன்ஸ்பெக்டர், இவன் தங்கியிருந்த ரூமை செக் பண்ணுங்க.
Yes sir. ஏய் ஃப்ராடு, எங்க தப்பிக்க பாக்குற? யோ, உள்ள யாருன்னா இருக்காங்களா பாரியா.
எங்க
ஏய் நடா நடா.
ஏ இங்க பாருப்பா, எழுந்துரு எழுந்துரு, அட எழுந்துருப்பா, எழுந்துரு.
ஏய் வேண்டாம், ஊத்தாத.
மேலாம் ஊத்தல, நீ முதல்ல எழுந்துரு வா. வா.
அவருக்கு எல்லாம் ஓடிருங்க, பிராந்தி ஊத்துறான் புது மாப்பிள்ள.
இவன் யார்? இன்னொரு ஆளு. ஏப்பா
ஓடிருங்க ஓடிருங்க.
போ போ, அப்படியே மெதுவா போ.
இவன் எந்த ரூமுக்கு கூட்டு ஊத்த போறான்னு தெரியலையே.
இந்த பக்கம் யா.
சார், மண்டபத்தில் இருக்கிற அத்தனை பேரோட நகையும் பர்ஸையும் திருடி உள்ள வச்சிருக்கான் சார்.
அவங்கள லாக்கப்ல போடுங்க. டேய் வாடா, போடாங்கிறேன்.
Yes sir. ஏய் வாடா. சார், மண்டபத்தில் இருக்கிற அத்தனை பேரோட நகையும் பர்ஸையும் திருடி உள்ள வச்சிருக்கான் சார்.
அவங்கள லாக்கப்ல போடுங்க.
Yes sir.
டேய் வாடா, போடாங்கிறேன்.
ஏய் வாடா.
பாண்டியா, உனக்கு ரொம்ப நன்றிப்பா. ஒவ்வொரு சமயத்திலையும் நீதான் ஆபத் பாந்தவனா இருந்து எங்க குடும்பத்தை காப்பாத்திட்டு வர. அதே மாதிரி இப்பவும் என் பேத்தி வாழ்க்கையை காப்பாத்தி கொடுத்துருக்க. இதுக்கெல்லாம் கை மாறா உனக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல.
எனக்கு எதுக்கு பாட்டி நன்றி எல்லாம்? நீங்க நன்றி சொல்ல வேண்டியதெல்லாம் தோ இந்த மாதவிக்கு தான். ஆமாம் பாட்டி, நேற்று மட்டும் ரிசப்ஷனுக்கு மாதவி வராமல் இருந்திருந்தாலோ, வந்தவ பாம் வைக்க போறேன்னு சொல்லாமல் இருந்திருந்தாலோ, இன்னைக்கு நடக்க இருந்த அசம்பாவிதத்தை தடுக்க முடியாமலே போயிருக்கும். வந்து அப்படி ஒரு வார்த்தையை விட்டதுனால தான் இன்னைக்கு பத்மினியை நாம் காப்பாற்ற முடிஞ்சது. அதனால் உங்கள் எல்லாருடைய நன்றியையும் மாதவிக்கே சொல்லுங்க. பவித்ரா, நேற்று மாதவி வந்துட்டு போனதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து ஏதோ பண்ண போறான்னு சொல்லி வருத்தப்பட்டீங்கல்ல, அப்போ நான் என்ன சொன்னேன்? கவலைப்படாமல் போய் கல்யாண வேலையை கவனிங்கன்னு சொன்னேன்ல. அதுக்கப்புறம் நான் செஞ்ச முதல் வேலை என்ன தெரியுமா? மாதவியுடைய ஃபோன் நம்பரை ட்ரேஸ் அவுட் பண்ண சொன்னேன். அதில் எங்களுக்கு சில தகவல் கிடைச்சது. அந்த பொண்ணை 4 நாளைக்கு முன்னாடியே தன்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டவன் சென்னையிலையும் ஒரு பொண்ணை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்கிற தகவல் கிடைச்சது. அவனை பற்றின எல்லா தகவல்களையும் எடுத்துக்கிட்டு போலீஸ் கமிஷனரை போய் பார்த்துருக்கா. அவர் இந்த கேஸை சிபிசிஐடி கிட்ட ஒப்படைச்சிருக்காரு. அவங்க சென்னையில் இருக்கிற எல்லா ஸ்டேஷனுக்கும் சொல்லி அந்த ஏரியாவில் இருக்கிற கல்யாண மண்டபத்தை பற்றியும் அங்கே நடக்க இருக்கிற கல்யாணத்தை பற்றியும் கல்யாணம் பண்ணிக்க போகிற மாப்பிள்ளையும் அவங்க குடும்பத்தை பற்றி விசாரித்து தகவல் அனுப்ப சொல்லியிருக்காங்க. அதை எப்படியோ மோப்பம் பிடிச்சிக்கிட்ட இந்த மாதவி அந்த பொண்ணை தேடி கண்டுபிடிச்சி தன்னை ஒரு மகளிர் சங்கத்துக்கு தலைவின்னும் பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு நியாயம் கிடைக்க சேரதான் என்னோட உயிர் மூச்சுன்னு நம்ப வச்சு போலீஸுக்கு போனால் இவனை மாதிரி ஆட்கள் லஞ்சம் கொடுத்து தப்பிச்சிருவாங்க, அவனை கையும் களவுமா பிடிச்சி கோர்ட்டில் ஒப்படைக்கலான்னு சொல்லி அங்கே அந்த பொண்ணை 3 நாளாக இவ கஸ்டடியில் வச்சுட்டு இருந்திருக்கா.
எதுக்காக இவ்வளவு வேலையை மாதவி பார்த்தான்னு தெரியல.
Super super inspector. பொதுவாவே தமிழ்நாடு போலீஸ் பிரில்லியன்ட்னு படிச்சிருக்கேன். கோடு போட்டா ரோடே போடுவாங்கன்னு தெரியும். ஆனா நான் ஒரே ஒரு புள்ளி தான் வச்சேன். நீங்க அதை சுத்தி பெரிய கோலமே போட்டிருக்கீங்க. படு பிரில்லியன்ட் சார் நீங்க.
உன்னோட பாராட்டு எனக்கு தேவையில்லை. எதுக்கு மகளிர் சங்க தலைவின்னு சொல்லி இந்த பொண்ணை எதுக்கு 3 நாளாக உன் கஸ்டடியில் வச்சிருந்த? அதை முதல்ல சொல்லு.
இவ்ளோ கண்டுபிடிச்ச நீங்க அதையும் கண்டுபிடிங்க. ஏன் அந்த திறமை உங்ககிட்ட இல்லையா?
திறமை இல்லாம இல்லை, அப்படி நாங்களே கண்டுபிடிக்கணும்னா உன்னை எங்க கஸ்டடியில் எடுத்து 2 அறை விட்டா போதும். உண்மை என்னன்னு உன்கிட்டே வாங்க முடியும். பண்ணட்டுமா? எப்படி வசதியா?
அந்த பொண்ணை என் கஸ்டடியில எடுக்காம விட்டிருந்தேனா இப்ப நடந்ததுதான் அப்பவும் நடந்திருக்கும். போலீஸ் மூலியமா அந்த பொண்ணு இந்த மாப்பிள்ளைய தேடி கண்டுபிடிச்சு இந்த கல்யாணம் நடக்காமே போயிருக்கும். அப்படி போறதுனால எனக்கு எந்த லாபமும் இல்லையே. என்னோட எண்ணெல்லாம் அவன் இவ கழுத்துல தாலிய கட்டி பத்மினிய 5வது பொண்டாட்டி ஆக்கிருக்கணும். அதுக்கப்புறம் இப்ப வந்துட்டு போனாலே அவ மூலமா அந்த உண்மை இந்த கூட்டத்துக்கே தெரியணும். அத்தனை பேர் முன்னாடியும் இந்த குடும்பம் அவமானப்பட்டு போயிருக்கும். இந்த கிழவி ஹார்ட் அட்டாக் வந்து சாகணும். இதோ நிக்கிறல பவித்ரா, அவளுடைய கர்ப்பம் களையணும். அவமானம் தாங்காம அந்த பத்மினி தூக்கல தொங்கணும். இதுதான் என் திட்டம். என்னுடைய முட்டாள்தனத்தினால என் திட்டம் தவிடு பொடி ஆயிடுச்சு. நான் பண்ண முதல் தப்பு நேத்து ரிசப்ஷனுக்கு வந்தது. அப்படி வந்தவன் வாய வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம என் மேல பயம் வரணுங்கிற எண்ணத்துல மண்டபத்துக்கு பாம் வைக்க போறேன்னு சொல்லி உளறி கொட்டினது. அது என்னுடைய ரெண்டாவது தப்பு. அந்த பொண்ணை வேற எங்கேயாவது ஒளிச்சு வைக்காம இவ கழுத்துல தாலி ஏறவும் இந்த கூட்டத்துல உண்மையை உடைக்கணும்னு நினைச்சு என் கார்லயே வச்சிருந்தேன் பாரு. அதுதான் நான் செஞ்சதுலயே மிகப்பெரிய மூணாவது தப்பு. இந்த மூணு தப்பையும் நான் செய்யாம இருந்திருந்தா இந்நேரம் என் கனவு நிறைவேறி இருக்கும். இந்த கல்யாணமும் நடந்திருக்கும், கருமாதியும் நடந்திருக்கும்.
அடிச்சி வாய மூடு. நீ எல்லாம் ஒரு பொண்ணா? ஏய், உன்ன மாதிரி தானடி அவளும் ஒரு பொண்ணு. அவ வாழ்க்கை கெட்டு போறதுனால உனக்கு என்னடி லாபம் கிடைக்க போகுது? அவ உன் சாப்பாட்டுல மண்ணள்ளி போட்டாளா இல்ல உன் குடும்பத்தை கெடுத்தாளா? அந்த பாவத்தெல்லாம் நீ தானடி பண்ண. என் பேத்தின்னு சொல்லிக்கிட்டு அவ இடத்துல நீ இருந்துகிட்டு என் குடும்பத்தை என்ன பாடுபடுத்தின? அவ்வளவு துரோகத்தை நீ பண்ணிட்டு அவ வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைக்கிறியே, நீ எல்லாம் உருப்படவே மாட்ட.
ஏய் கிழவி, உன் சாபத்தெல்லாம் கேட்க எனக்கு நேரம் இல்ல. உன் குடும்பத்தை நான் அழிக்காம விட மாட்டேன். வரேன்.
நில்லு மாதவி,
உன் குடும்பத்தை நான் அழிக்காம விட மாட்டேன். வர.
நில்லு மாதவி. வா மாதவி வா. பாட்டி, மாதவி எவ்வளவு பெரிய நல்ல காரியம் பண்ணிருக்கா, அவளை பாராட்டாம திட்டிட்டு இருக்கீங்க. சரி, நீங்க பாராட்ட வேண்டாம், உங்க சார்பா நான் பாராட்டுறேன். என்ன மாதவி, எவ்வளவு பெரிய நல்ல காரியம் பண்ணிருக்க, உன்ன பாராட்டாம வெறும் கையோட அனுப்புனா அது எங்களுக்கெல்லாம் அசிங்கம். மாதவி, எப்பவுமே கெட்டதே நினைச்சு கெட்டதே செய்யணும்னு நினைக்கிறவதான் நீ. அதே மாதிரி இன்னைக்கும் கெட்டதே செய்யணும்னு நினைச்சுதான் வந்த. ஆனா உன்னையும் அறியாம இன்னைக்கு ஒரு நல்ல காரியம் செஞ்சிருக்க. இருந்திருந்தும் நம்ம ஒரு நல்ல காரியம் பண்ணிருக்கோமா அப்படின்னு தானே யோசிக்கிற? ஆமா மாதவி, நீயே தான் அந்த நல்ல காரியத்தை பண்ணிருக்க. நீ மட்டும் அந்த பொண்ணை கூட்டிட்டு வராம இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? இப்போ இந்த மண்டபத்துல பத்மினிக்கு கல்யாணம் நடந்திருக்கும். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தாளே ஹைதராபாத்காரி, அவள மாதிரி பத்மினியும் கையில ஒரு குழந்தை தூக்கிக்கிட்டு வேற ஏதாவது ஒரு மண்டபத்துல போய் நியாயம் கேட்டிருப்பா. அதானே நடந்திருக்கும். அப்படி ஒரு அசம்பாவிதம் நடக்காம பத்மினியை காப்பாத்தினது யாரு? நீதான் மாதவி. பாத்தியா, உனக்கே தெரியாம எவ்வளவு பெரிய நல்ல காரியத்தை பண்ணிருக்கன்னு. பாட்டி கல்யாணம் நின்னு போச்சேன்னு உன்னை திட்டிட்டாங்க. நீ அதெல்லாம் மனசுல வச்சுக்காத. என்ன எல்லாரும் அப்படியே நிக்கிறீங்க? மாதவி பண்ண நல்ல காரியத்துக்கு அவளை பாராட்ட வேண்டாம்? எல்லாரும் கிளாப் பண்ணுங்க, எல்லாரும் கை தட்டுங்க
இந்திரா, உன் டிராமாவை நிறுத்துறியா? கல்யாணம் தான் நின்னு போச்சுல்ல, மணவரை ஏறின பொண்ணுக்கு தாலி ஏறலையே, இதுவே இந்த குடும்பத்துக்கு பெரிய அவமானம் தானே. ராசி கெட்டவனு ஊரே அவளை கரிச்சு கொட்டுவாங்க.
அப்படின்னு யார் சொன்னா? கல்யாணம் நின்னா தானே அவளை கரிச்சு கொட்டுவாங்க, இந்த குடும்பத்துக்கும் அவமானம். இன்னும் கொஞ்ச நேரத்துல கல்யாணம் நடக்க போகுது. அவ கழுத்துல தாலி ஏற போகுது. இருந்து கல்யாண தம்பதிக்கு அச்சதை போட்டுட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு கல்யாண விருந்து சாப்பிட்டுட்டே போ. இதே கல்யாண மண்டபத்துல பத்மினி கழுத்துல தாலி கட்ட தகுதியான ஒருத்தர் இருக்காரு.
அவர்கிட்ட நான் சொல்றதுக்கு உரிமை இருந்தா கூட நான் சொன்னா அவர் கேப்பாரா இல்லையான்னு தெரியாது. ஆனா பவித்ரா சொன்னா கண்டிப்பா கேப்பாரு. என்ன பவித்ரா, உனக்கும் யாருன்னு தெரியலையா? உங்க ஃப்ரெண்டு பாண்டியன் தான், என் அண்ணன் தான். பவித்ரா, அவர் என் பேச்சை கேட்கலனாலும் உன் பேச்சுக்கு தான் அதிக மதிப்பு கொடுப்பாரு. அதுவும் இல்லாம சம்பந்தப்பட்டவங்க நீங்க, நீங்க கேக்குறதா முறையும் கூட. உதவின்னு கேட்டா அவர் செய்ய மாட்டேன்னு சொல்ல மாட்டாரு. தைரியமா கேளுங்க.
பாண்டியன், அந்த மாப்பிள்ளை தப்பானவன்னு தெரிஞ்சதுல இருந்து நான் ரொம்ப அப்செட்டா இருந்தேன். இப்படி ஒரு மடத்தனம் பண்ணிட்டோமே, பத்மினியோட வாழ்க்கை வீணாகிறதுக்கு நான் காரணமா போயிட்டேனேன்னு நான் ரொம்ப இடிஞ்சு போயிருந்தேன். நல்ல வேளை சரியான சமயத்துல இந்திரா ஒரு முடிவெடுத்திருக்கா. இதுல எனக்கு முழு சந்தோஷம். தேவ், நீங்க ஏன் எதுவும் சொல்லாம இருக்கீங்க? உங்க அபிப்பிராயமும் தெரிஞ்சா அவரும் ஒரு முடிவுக்கு வருவார்ல.
நீ சொன்னதை தான் நானும் சொல்றேன் பவித்ரா. தப்பான ஒருத்தனை செலக்ட் பண்ணதுல எனக்கும் பங்கு இருக்கு. அந்த வழியில நல்ல வேளை நம்ம மாதவிக்கு தான் நன்றி சொல்லியே தீரணும். சரியான நேரத்துல சரியான முடிவெடுத்த இந்திராவுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். Thank you Indira. ஆம் பாண்டியன், நான் வேற இல்லை, பவித்ரா வேற இல்லை. உங்களை போல ஒரு நல்ல புருஷன் அமையறதுக்கு பத்மினி ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஸோ உங்களோட சம்மதம் தான் இப்போ முக்கியம்.